தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய 5 மொழிகளின் முன்னணி நடிகர்கள் நடித்திருந்தாலும் கூலி திரைப்படம் என்று சொன்ன உடனே எல்லார் வாயிலிருந்தும் வருவது soubinshahir என்ற பெயர்தான். அந்த அளவுக்கு கூலி திரைப்படத்தில் இவரது நடிப்பும் கேரக்டரும் வெகுவாக ரசிகர்களை கவர்ந்திருக்கின்றது. இவரது நடிப்பு திறமை ஆகா ஓஹோ என்று ரசிகர்களால் பேசப்படுகிறது. யார் இந்த soubinshahir? இவர் ஒரு மலையாள நடிகர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். 1983ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் நாள் பிறந்த soubinshahir மலையாள திரையுலகில் அறிமுகமானது அன்னையும் ரசூலும் என்ற 2013ஆம் வருட மலையாள படத்தின் மூலம்தான். மேலும் பிரேமம் மற்றும் சூடானி ஃப்ரம் நைஜீரியா போன்ற பிரபலமான மலையாள திரைப்படங்களிலும் இவர் நடித்துள்ளார். இதில் சூடானி ஃப்ரம் நைஜீரியா என்ற திரைப்படத்திற்காக கேரள அரசின் சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றிருக்கின்றார் soubinshahir. மேலும் கும்பலாங்கி நைட்ஸ் மற்றும் மஞ்சும்மல் பாய்ஸ் இந்த இரண்டு படங்களும் வணிக ரீதியாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று இவரது நடிப்பு அனைத்து தரப்பினரையும் கவர்ந்து மிகச்சிறந்த நடிகர் என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டது. தற்போது தமிழில் இவர் நடித்து வெளியாகியுள்ள கூலி திரைப்படத்தின் மூலம் மீண்டும் தன்னை ஒரு நடிப்பு அரக்கன் என்று நிரூபித்துள்ளார்.